பகவான் உபேத்யே பப்ரச்ச பத்மாம் பிரியபாஷணேன இதோ கதாவா ஹரிணீ ச காச்சிதே. கையில வில்லு, ஏதோ மான தேடின்னு வர்றது போல ராஜ நடையில வந்து கம்பீரமா வந்து நின்னவன் இங்க ஒரு மான் வந்ததோ அப்படின்னு விசாரிக்கிறான். கிரகீது காமோ அனுசராம்யஹம் தாம். நான் சேஷாச்சலத்துல இருக்கிறவன், வேட்டையாடி கொண்டு வந்தேன், என் கை தப்பி ஒரு மான் ஓடி வந்தது, அதை துரத்தி கொண்டு வந்தேன், அந்த மானை தேடி வந்தேன். பத்மாவதியை தான் குறிப்பா கேட்கிறார். அவளை தலைவின்னு தெரிஞ்சு விட்டார். பத்மாவதி சொல்றார், இங்க எங்க தோட்டத்து மான்கள் தான் இருக்கு, நீங்கள் வேட்டையாடக்கூடிய மான் இங்க ஒண்ணும் இல்லை. வீலா மிருகாஹ்யத்ர வசந்தி ராஜன் வனேச்சராஸ்தே விபினே சரந்தி. இந்த தோட்டத்துக்குள்ள நீர் ஏன் வந்தீர்? கச்சத்வமேதத் விபினம் விகாயே. இது ராஜகுமாரிகள்லாம் விளையாடுற இடம், அதனாலதான் வந்தேன். உடனே பகவான் கேட்கிறான், நீ யாரு? கந்தர்வ கன்னிகையா, தேவ கன்னிகையா, நாக கன்னிகையா, ராஜ கன்னிகையா? கந்தர்வ கன்யா சுர கன்னிகாவா, நாகேந்திர கன்யா நிருப கன்னிகாவா, காத்தும் சகீவி சரசி பிரியாபிகி காந்தார தேசே வத கன்யகேத்வம். உன்னை பார்த்தா சாமானிய பொண்ணா எனக்கு தோணலையே. நான் ஒன்னும் கந்தர்வ குமாரியும் இல்லை, தேவகுமாரியும் இல்லை, நாககுமாரியும் இல்லை, ரிஷிகுமாரியும் இல்லை. நீ போ, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லேன், போயிட போறேன், போகாம நிக்க போறேன். நான் இங்க நாகம் சரோஜா துரிதா தரண்யாம் ஆகாசராஜஸ்ய சுதாஸ்மி ராஜன்னே. நான் ஆகாசராஜனுடைய கன்னிகை, தரணி தேவியினுடைய பெண், தாமரைப்பூவில இருந்து தோன்றினேன். ஓ, நீ ஒரு மனுஷிக்கு பிறந்ததா எனக்கு தெரியல. உன்னை பார்த்தா அயோனிஜையாக தோன்றியிருந்தால் ஒழிய இப்படி ஒரு அழகு இருக்காது. அயோனிஜாதாஸ்யதேவ திவ்யம் சௌந்தரியமே தத் வகசி ஸ்வகாத்ரே. உன்னிடத்துல உள்ள ஒரு அழகு அப்ராகிருதமான சௌந்தரியமாக இருக்கே தவிர பிராகிருதமான சௌந்தரியமா இல்லையே. இல்லாத போனா என்னுடைய மனசை ஆகர்ஷிப்பையா? எங்க வண்டு மாதிரி இப்படி அலைஞ்சுன்னு இருக்க? வசந்த காலே துவனே விகர்த்தும் அத்ராகதாஸ்மி சசகீஜனைச்சே. இது வசந்த காலத்துல நாங்கள்லாம் வனவிகாரம் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். இந்த வனம் எங்களுக்கு சொந்தம். அதனால ராஜன்னே நீங்க கிளம்பி போம், நேரம் ஆயிடுச்சு. நானும் விளையாட்டுக்கு தான் வந்தேன். வசந்த காலே து வனே விகாரம் கர்த்தும் குமாரோ ஸ்மிகமாகதோஸ்மி யூயம் குமாரியகா சரசம் மஜைவே கிரீடாம் குருத்வம் தேஜதா சுனஞ்சாகாம். என்ன பண்ண போறோம்? விளையாடுவோமே, நம்ம தான் விளையாடுவோம். நானும் குமாரன் தான், நீங்களும் குமாரிகள். இதுவோ வசந்த காலம், வனமோ நன்னா இருக்கு, விளையாடி இருப்போமே. விசிறிஜ்ய தர்மஞ்ச குலம் சரித்திரம் பந்தும்ச்ச விருத்தான் பிதரோ. என்ன உனக்கு அப்பா அம்மா இல்லையா? எனக்கு அப்பா அம்மா கிடையாது. இருந்தா நான் ஏன் இப்படி அலையிறேன்? உனக்கு எல்லாம் அப்பா அம்மாவை கேட்டுதான் நடக்கணும். எனக்கு யாரும் அப்பா அம்மா கிடையாது. விசிறிஜ்ய சர்வம் நியமஞ்ச தர்மம் குலஞ்ச மானம் பிதிருபாந்தவாம்ச்சே மாமேகமீசம் சரணம் பஜேதே தர்மஸ்து மத்பிரீதி பலைக ஹேதுகு. தர்மம்னு ஒண்ணு இருக்கே, என்ன தர்மமே என்ன அடையிறதுக்காக தானே. நீங்க யாரு? ஏவம் வதன் அந்திகமாய யூசே, யாருன்னு சொல்றேன் அப்படின்னு கிட்டக வந்து பத்மாவதியை ஆலிங்கனம் பண்ணிக்க வரா. இப்படி வரும்போதே தோழிகள்லாம் பத்மாவதியுடைய கையை பிடிச்ச இந்தண்ட தள்ளிண்டு போய் நீ போயானே என்ன போயா என்ன செய்கிறீர்களே என்று அங்க கிடக்கிற கல்லெல்லாம் எடுத்து கடாசினாலாம் சீனிவாசன் மேல ஓடிவிட்டார். குதிரை மேல ஏறினார், ஓடிவிட்டார். மகா கட்டிக்காரிகள் மகாலங்கினிகள் கல்லெடுத்து அடிச்சு அனுப்பிச்சுட்டாலே பரமபுருஷனை. குதிரையில ஏறினார், ஜம்முன்னு கிளம்பி போயிட்டார். பத்மாவதியினுடைய மனோபாவம் தெரிஞ்சுக்கல இந்த தோழிகள். அவர் அந்தண்ட குதிரையில ஏறி இருப்பார், இந்தண்ட பத்மா மூர்ச்சை ஆயிட்டார், மயக்கம் போட்டு விழுந்துட்டார். தோழிகளுக்கெல்லாம் பயமா போயிடுத்து. இங்க ஓடினா அங்க ஓடினா பத்மா பத்மா ஏமா அவர் என்ன பண்ணாரோ தெரியல. அவர் குதிரையில போகும்போதே ஒரு பார்வை பார்த்தார், நம்ம பத்மா மயங்கி விழுந்துட்டா, மூர்ச்சை ஆயிட்டாடி, அடி விசிறடி, தண்ணீர் கொண்டு வா முகத்துல தள்ளி. பத்மா பத்மா ஏம்மா ஏம்மா பத்மா கண்ணால எழுந்துமா ஏன் விழுந்துட்டேடி? அவர் என்ன மந்திரம் பண்ணாலும் தெரியலையே, என்ன மாயம் பண்ணாலும் யாரோ தெரியலையே அவர். நான் எப்படி பத்மான்னு எழுந்து நம்ம போவோம், சந்தியா காலம் ஆயிடுச்சு, இனிமே இங்க இருக்கக்கூடாது, போவோம் வா. எழுந்து கொண்டால் பத்மா அதே ஞாபகம், அவர் நிற்கிறது மாதிரியும் பேசுறது மாதிரியும் அவர் வரது மாதிரியும் அழுது கொண்டே தன்னுடைய இருப்பிடம் வந்து சேர்கிறாள். அகர்ணி சம்சாருததி கிருசாபவதி வியோகாதி வியோக தாவானல தஹ்யமானாகா. அழுது அழுது கண்ணீர் பால் சாப்பிடுறதில்லை, தூங்குறது இல்லை, அழுது கொண்டே இருக்கிறாள். தோழிகள்லாம் கூட்டமா பத்மாக்கு எல்லாம் பண்ணாதம்மா, ஏமா நீ அழற, நீ அழுதா எங்களுக்கும் அழுக வருது, நீதானே எங்களுடைய உயிர், நீ சந்தோஷமா இருந்தா முன்பு போல வா, பல்லாங்குழி விளையாடுவோம், பந்து விளையாடுவோம் வா, அந்த தோட்டத்துக்கு இனிமே போக வேண்டாம், நம்ம போய் பாப்போமாடி, இந்த தோட்டத்துக்கு போய் பாப்போமா? ஆஹா, அவர் யாரோ தெரியாது, மறுபடியும் இன்னைக்கு வந்தாலும் வருவார், இனிமே அந்த தோட்டத்துக்கு போகக்கூடாது. இல்லடி எனக்கு அவர் யாருன்னு தெரியறது. என்ன தெரியறது? சோயம் கீழமே சகி நாயக சேஷகிரீச பாலித லோகா சோயம் கீழமே சகி நாயக காயந்தி ஜயம் வேதா சததும் கருட விஸ்வசேனாதீநாதம் சோயம். அவர் நம்முடைய குலதெய்வமான பெருமாளே தான், சர்வலோகத்தையும் ரட்சிக்கிறவர். வேதங்கள்லாம் எவருடைய பெருமையை சொல்றதோ, கருட விஸ்வசேனாதிகள்லாம் யாரா ஆசிரியிக்கிறாரோ அப்பேற்பட்ட எம்பெருமான் தான் அன்றைக்கு வந்து நம்மிடத்துல பேசினார் அப்படின்னு என் மனசு உறுதியாக சொல்றது. எனக்கு அவரை கண்டு பயம் இல்லை. காலாம்போதர சுந்தர ரூப கருணா சாகரோ கதிஜித தீபகா கௌஸ்துப கனகாம்பர மணிபூஷகா கமல விலோச்சனோ மிருதுதர பாஷயா. அவர் அங்க காந்தி எப்படி இருந்தது பத்தியா? இந்த தோட்டத்துல வந்ததுமே தோட்டமே பிரகாசமா இருந்தது. ஆனா அவர் பாட்டு போகாம நம்ம இடத்துல வந்து தானே வந்து நிற்கிறாரு. என்ன கருணைன்னு பாரு. அவர் நடை அழகே தனி. எப்படி ஒரு யானை போல நடந்து வரா. அவர் கழுத்துல கௌஸ்துபம் போட்டு இருந்தார், இடுப்புல பீதாம்பரம் கட்டின்னு இருந்தார், கண்களே தாமரை மாதிரி இருக்கு. நம்ம இடத்துல எவ்வளவு மிருதுவா பேசுறார். இதெல்லாம் பார்த்தா கூட பகவான்னு தெரியலையா உனக்கு? கண்ணீர் விட்டு கொண்டு நாளுக்கு நாள் ஏங்கி போறார். கிம் தஸ்ய க்வஜ தஸ்ய வாசஹ. யாரோ தெரியலையே, என் உள்ளத்தை கவர்ந்தாரே, அவர் பேர் கேட்காம விட்டுட்டோமே. துணிஞ்சடிச்சு நம்ம அவதான் பேசினார் இல்லையா நம்ம துணிஞ்சடிச்சு எந்த நீர், உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டா என்ன? இப்ப கேட்டுட்டு ஊரும் தெரியல, பேரும் தெரியல, அட்ரஸும் தெரியல, வந்தவர் யாரோ வந்தவர் யாரோன்னு அழுதுன்னு உட்காந்துருக்கோம். நம்மளை போல அசடு கிடையாது. அவர் தான் பேசினார் இல்லையா, கேட்டா என்ன, அட்ரஸ் குடியா அப்படின்னு கேட்டா என்ன? கிண்ணாம தஸ்ய குவஜ தஸ்ய வாசஹ. அவர் எங்க வசிக்கிறாரோ, மறுபடியும் வருவரோ மாட்டாரோ. கோயம் பிரியோமே குவஜ சகீதி, அவர்தான் என்னுடைய பிரியன், அவர் எங்கு போயிருக்கிறாரோ தெரியலையே என்றே திருப்பி திருப்பி அழறாளாம். தாரி ஜூச்சி தாரி ஜூச்சி నిలుచుచున్నది ఆమె దామోదరుడు వచ్చేనో ఎని అడుగుచుచున్నది. దారి జూచి దారి జూచి నిలుచుచున్నది. நிலப்படிக்கிட்டது அடிக்கடி வந்து இப்படியே பார்த்துன்னு நிற்படார். வாசலையே பார்க்கிறார், மறுபடியும் உள்ள போறாள், வாசலையே பார்க்கிறாள், மறுபடியும் உள்ள. என்னம்மா பார்க்க? இல்ல, அன்னைக்கு வந்தாரே ஒரு கால் தெருவோட போறார், என்ன தேடின்னு வந்தாலும் வருவார் அப்படிங்கிறார். நாரி மணிని ஈట్లు మోహించి నారాయణుడు వెళ్ళేను ఆమె మరచి దారి చూచి దారి చూచి నిలుచుచున్నది. நாரிமணியான பத்மாவை இப்படி மயக்கிவிட்டு அவர் இந்த பக்கமே வரலையே, மறந்து போயிட்டாரோ. ஆகார நிద్రయు అన్నియు అన్నియులేక అలంకార భూషణము అన్నియులేక ఆనంద సల్లాపము అన్నియులేక అనవరద మామే ప్రలపించుచున్నది. దారి చూచి దారి చూచి నిలుచుచున్నది. கங்குலும் பகலும் கன்றுயில் அறியால் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் என்று அள்ளும் பகலும் இவளுக்கு அழுகது. பேசுறது, விளையாடுறது, வீணை வாசிக்கிறது, பந்து விளையாடுறது, தோட்டம் சுத்துறது எல்லாம் போயிடுச்சு, சிரிக்கிறதே போயிடுச்சு. ஆகாரம் இல்லை, தூக்கம் இல்லை. அழகா குழந்தைகள் சாயங்காலம் அலங்காரம் பண்ணிக்க வேண்டாமோ? எல்லாத்தையும் கொண்டு வச்சா வச்சபடியே இருக்கு, அலங்காரம் பண்ணிக்கிறது இல்லை, ஆனந்த சல்லாபங்கள் பண்றது இல்லை, அனவரதமும் பிரலாபம் பண்ணிருக்கிறாள். விரக தாபமூచే విహ్వలించి వివిధముగా విలాసమాచరించి వెంకటేశును మీద మోహించి వనితామణి చింతబడుచున్నది. దారి చూచి దారి చూచి నిలుచుచున్నది. ప్రహ్లాద వరదుడు వచ్చేనో ఎది ప్రాణనాథుడు ఎప్పుడు వచ్చేదనని ప్రేమికే రక్షకుడు ఎచ్చడయని ప్రియముగా సఖియను నడుగుజూచున్నది. దారి చూచి దారి பிரகலாத வரதன் வருவனோ அப்படின்னு கேட்கிறாள். காலே நிருசிம்ம நரலோக மனோபிராமம். ருக்மிணி தேவி நரசிங்காம் தானே கூப்பிட்டா, சீக்கிரம் வருவார் இல்லையா? அதுக்காக பிராணநாதூடே புடுவச்சேதனே நீ, என்னுடைய பிராணநாதன் எப்பொழுது வருவரோ என்று தன்னுடைய பிரியமான சகிகளிடத்திலே பிரியமோட கூப்பிட்டு கேட்டுக்கொண்டே இப்படி இருக்கிறாளே. தோழிகள்லாம் பார்த்தார்கள். முள்ள மகாராணி இட்டகை இதை சொல்லி விடுவோம். கன்னியாமடத்துல இவன் நாளுக்கு நாள் இழைச்சு போறா. மகாராணி இட்டகை தரணி தேவி இட்டகை தோழிகள்லாம் துணிஞ்சு அடிச்சு சொல்லிவிட்டாங்க. நாங்கெல்லாம் அன்னைக்கு விளையாட போனோம், அன்னைக்கு யாரோ ஒரு ராஜகுமாரர் வந்தார், அவரை பார்த்த முதற்கொண்டு பத்மா என்னவோ மாதிரி இருக்கா. ராணி கவலைப்பட்டால் என்ன விஷயம்னு புரியல, என் குழந்தைய விசாரிக்கிறாள். ஏமா அப்படி இருக்க, என்ன நடந்தது, உண்மையை சொல்லு. உண்மையை சொல்றாள் இவள். உண்மையை சொன்னதும் கவலைப்பட்டால் பாவம் சுதாயா நசசாகவேத்தும் சிந்தா குலோபூத் பிருத்திவீபதிச்ச. அரசனிடத்தில் சொன்னால் குழந்தை இப்படி இருக்கிறாளே, என்னவோ தெரியலையே, அவள் மனசு இப்படி இருக்கு, உடம்பு சரியில்லையோ என்னவோ, விசாரிக்கலாம். அரமண வைத்தியர்கள் சில பேரை கூப்பிட்டு அனுப்பிச்சு நாளுக்கு நாள் இழைச்சு போறா, அன்னம் ஆகாரம் இல்லை, தூக்கம் இல்லை. வைத்தியர்களா வந்து கைபிடிச்சு பார்த்தா என்ன சொல்லுவா? கபம் வாதம் பித்தம் சிலேஷ்மம், நாளை தவிர அவளுக்கு அவ புக்ல வேற ஒண்ணும் கிடையாது. இது கபஜுரம்னோ வாதஜுரம்னோ. அதனால நாச்சியார் சொல்றாள், ஆர்க்கும் என் நோய் இது அறியலாகாது அம்மணி வீர் துடதிப்படாதே. அதனால அரங்கன் வந்து கைபிடிப்பான் அப்படின்னு காத்துட்டு இருக்கிற எனக்கு ஒரு வைத்தியரை, மாமூல் வைத்தியரை வந்து பார்த்து கைகுடுமா, கைபிடிச்சு பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னான். அனுவருத்தமா அழுது கொண்டிருக்கிறாள் இந்த பொண்ணு, இப்படி இருக்கிறாள்னா அவர்களால் என்னால கண்டுபிடிக்கலாமா, இது என்ன வியாதின்னு தெரியல, புதுசா இப்பெல்லாம் யாருக்கோ கிருஷ்ண ஜுரம்னு வருது, அந்த ஜுரமா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொல்லி அவன் தப்பிச்சுட்டான். அரண்மனைக்கு வந்ததுனால பார்த்ததுக்காகவே பணம் வாங்கிட்டு போயிட்டான். இதுக்கு ஒன்றும் நிவிருத்தியான பாடி இல்லை. எப்போதும் அண்ணாந்து பார்த்துண்டு போற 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 மேகங்களெல்லாம் பார்த்து கண்ணீர் விட்டுருப்பாளாம். விண்ணீல மேலாப்பு விரித்தார் போல் மேகங்காள் தென்னீர்வாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே. கண்ணீர்கள் முளை குமட்டில் துளி சோரச் சோர்வேனே பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோ.